Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் திரைப்படம் கூலி. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரித்துள்ளது. ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த படம் வரும் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்த நிலையில் கூலி திரைப்படத்தின் பிசினஸ் குறித்த செய்தி வெளியாகியுள்ளது. இப்படத்தின் மொத்த பட்ஜெட் 355 கோடி. இதில் நடிகர்கள், நடிகைகளின் சம்பளம் மட்டுமே 275 கோடி. இப்படி மிக பிரம்மாண்டமாக தயாராகியுள்ள இப்படத்தை 530 கோடிக்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிசினஸ் செய்துள்ளனர். திரையரங்க உரிமைகள், சாட்டிலைட் உரிமைகள், ஓடிடி உரிமை என அனைத்தும் சேர்த்து 530 கோடிக்கு கூலி படம் பிசினஸ் செய்யப்பட்டுள்ளது. இதில் 335 கோடி பட்ஜெட் செலவு போக 175 கோடி சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு ரிலீஸுக்கு முன்பே லாபம் கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் tamil சினிமாவில் கூலி திரைப்படம் தான் 1000 கோடி தொடும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.